அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், எல்லா நோய்களுக்கும் மருத்துவ குணத்தை அல்லாஹ் ஒரு சூறாவில் அல்லாஹ் வைத்திருக்கிறார். எல்லா நோய்களுக்கும் மருத்துவ குணத்தை ஒரு சூறாவில் வைத்திருப்பதாக நபிகளார் கூறுகிறார். எந்த சூரா? சூரத்துல் ஃபாத்திஹா. நாம் வழமையாக தொழுகையில் ஓதப்படுகின்ற சூரத்துல் ஃபாத்திஹாவிலே எல்லா நோய்களுக்கும் மருந்து என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன். ஆமீன். இதுதாங்க ஃபாத்திஹா சூரா. இந்த ஃபாத்திஹா சூறால எல்லா நோய்களுக்கும் மருந்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இப்ப ஹிகாயத்திலே, சம்பவத்திலே, வரலாற்றில் எழுதுகிறார்கள், ஒரு தடவை நபிகள் அவர்களும் அவர்களோடு சஹாபாக்களும் பயணமாக ஒரு சிற்றூர் வழியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அந்த வழியிலே ஒரு மனிதர் வேகமா ஓடி வர, அழுதுட்டே ஓடி வரார். ஓடி வந்து அந்த சஹாபாக்குடைய கூட்டத்தில் வந்து சொல்கிறார், காலில் என்னமோ விஷ ஜந்து கடிச்சிருச்சு, எனக்கு வலிக்குது, வலி தாங்க முடியலங்கிறார். உடனடியாக ஒரு சஹாபி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி தன்னுடைய உமிழ்நீரை எடுத்து அந்த தேள் கடிக்கப்பட்ட, விஷஜந்து கடிக்கப்பட்ட அந்த இடத்திலே தடவுகிறார். தடவிய உடனே அவர் சந்தோஷம் அடைகிறார். வலி இல்லை, ரொம்ப நல்லா இருச்சு, ஷிஃபா கிடைத்ததா பூரிப்பு அடைகிறார். இப்ப அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா நோய்களுக்கும் ஃபாத்திஹா சூராவில் அல்லாஹ் மருந்து வைத்திருக்கிறான். எனவே நல்ல எண்ணத்தோடு, இஹ்லாஸோடு, அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு, தக்வாவோடு ஒரு மனிதன் சூரத்துல் ஃபாத்திஹாவை மேலே ஊதி ஊதி கொண்டாலும் சரி, அல்லது காயத்தின் மேலே தடவி கொண்டாலும் சரி, அல்லது தண்ணீரிலே மண் குவளையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு செம்பாக இருந்தாலும் சரி, அதிலே ஊதி குடித்தாலும் சரி, அல்லாஹ் ஃபாத்திஹா சூராவிலே மருந்துண்டு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி கூறுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமான ஃபாத்திஹா சூறாக்களை ஓதுகிற தௌஃபீக்கோட ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.